அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Kanesin Kural செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றும் தற்கொலை கடந்த சில நாட்களாக இலங்கை மற்றும் சர்வதேச ரீதியாக பேசு பொருளாக காணப்படுகின்ற சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வந்து கொண்டிருக்கின்ற அம்சிகா, அதாவது டில்சி அம்சிகா என்கின்ற சிறுமி, 16 வயது சிறுமியினுடைய அந்த தற்கொலை, அதற்கு பின்னால் இருந்த அரசியல் கூட்டங்கள், ஆளும் கட்சியினுடைய அரசியல்களுடன் சம்பந்தப்பட்ட ஒருவருடைய செயற்பாடு, இந்த ஆளுங்கட்சியினுடைய அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவருடைய காரணத்தால் தான் இந்த பிரச்சனை தற்போது இழுபறியில் இருக்கின்றது. இதை விட ஆளுங்கட்சி அமைச்சர் ஒருவர் கூட அந்த சிறுமிக்கு எதிராக தன்னுடைய கருத்தை உண்மை கூறியிருக்கின்றார். இது சர்வதேச இது பாரிய சர்ச்சைகளையும் உலக மனித இனத்துக்கு ஒரு அவமானமாக இருக்கின்றது. அந்த ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஒரு பொன்னொருவர் தான் பாராளுமன்றத்தில் அதுவும் சிறுவர் நன்னடத்தை சிறுவர் விவகார அமைச்சராக இருக்கின்ற ஒரு பொன்னொருவர் ஒரு சிறுமிக்கு நடந்த அநியாயத்துக்கு அவர் உண்மையில் சிறப்பான ஒரு குரலை கொடுக்க வேண்டும். மாறாக அந்த சிறுமிக்கு பைத்தியம் என்று சொல்கின்றார். இவருடைய பிள்ளைக்கு இவ்வாறான ஒரு சம்பவம் நடந்தால் அதை பைத்தியம் என்று அவர் சொல்வாரா என்பது உலக மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டிய ஒரு காரணமாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் அந்த மே மாதம் 8ஆம் தேதி மக்கள் போராட்டத்துக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயங்கள் நடந்து கிட்டத்தட்ட 6 மாதமாக சிறுமி அம்சி தன்னுடைய மனதுக்குள் கடுமையான மன அழுத்தத்துக்குள்ளாகி இருக்கின்றார். அவர் செல்லும் இடமெல்லாம் பாதிப்புக்குட்படுத்தியிருக்கின்றார். தன்னால் எங்கு சென்று நிம்மதியாகவோ மகிழ்ச்சியாகவோ சந்தோஷமாகவோ இந்த உலகத்தில் வாழ முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலையில் அம்சி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். உண்மையில் இது இந்த இனத்துக்கு, அதாவது மனித இனத்திற்கு ஒரு வெட்கப்பட வேண்டிய ஒரு சம்பவமாக காணப்படுகின்றது. மனிதர்கள் இவ்வாறான சம்பவங்களை ஒட்டுமொத்தமாக மனிதர்களில் பல முக்கிய பதவிகளில் இருக்கின்றவர்கள் எதிரிகளுக்கு சப்போர்ட்டாகவும் குற்றவாளிகளுக்கு சப்போர்ட்டாகவும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவும் கதைப்பதனால்தான் குறித்த இந்த மாணவியினுடைய உயிர் இப்பொழுது இந்த உலகத்தில் இல்லை. எனவே இதற்கு உரியவர்கள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும், அமைச்சர்கள் உட்பட அனைவருக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் தற்போது மக்களுடைய பேசுபொருளாக காணப்படுகின்றது. கடந்த மே மாதம் 8ஆம் தேதி பிரச்சனை பெரிதாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நடவடிக்கைகள் எடுக்காமை காரணமாக, அதாவது பாடசாலை குறித்த மாணவிக்கு நடந்த சம்பவங்கள் தொடர்பாக பாடசாலை நிர்வாகங்களோ அல்லது போலீஸ் திணைக்களங்களோ அல்லது வேறு அமைப்புகளோ சிறுவர்கள் சம்பந்தமான அமைப்புகளோ குரல் கொடுக்காமை காரணமாக மக்கள் சுயமாக எழுச்சி கொண்டு இந்த போராட்டத்தை கடந்த மே மாதம் 8ஆம் தேதி நடத்தியிருக்கின்றார்கள். Colombo பகுதியை அதிர வைத்திருக்கின்றார்கள். எனவே அதன் பின்னர் தான் இந்த பிரச்சனைக்கு தற்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. பொலிஸ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சிறுமி பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திருக்கின்றார்கள் என்று போலீசார்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இதற்கு முன்னர் குறித்த மாணவி மீது துஷ்பிரயோகம் மேற்கொண்ட ஆசிரியர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடப்பட்டிருக்கின்றார். தற்போது இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது பாடசாலை மாணவி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அவர் மீண்டும் கைது செய்யப்படுவார் அநேகமாக. தற்போது இந்த செய்தி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சம்பவத்தில் உண்மையில் நீதிகள் நிலைநாட்டப்பட வேண்டுமானால் சரியான நியாயமான விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்குமானால் இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருப்பார் என்பது எங்களுடைய கருத்தாக காணப்படுகின்றது. குற்றம் சுமத்தப்பட்ட ஆசிரியர் கூட சமூக ஊடகங்களில் தன்னிலை விளக்கத்தை கூறியிருக்கின்றார். தன்னில் பிழை இல்லை என்றது மாதிரி அவர் வெளிக்கிட்டிருக்கின்றார். அதாவது பிரச்சனை பூதாகரமாக வெளியான பின்னர் தான் அவர் இந்த சமூக ஊடகங்களில் தன்னை காட்சிப்படுத்தி தன் பக்க நியாயங்களை, அதாவது தன்னில் குற்றமில்லை என்று சொல்லி அவர் வெளிக்கிட்டிருக்கின்றார். இதைவிட அவர் மேற்கொண்ட ஒரு நடவடிக்கை, அதாவது கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஒரு முறைப்பாட்டை ஒன்றை போட்டிருக்கின்றார். தன் மீதான அவதூறு கருத்துக்களை சமூக ஊடகங்கள் வெளியிட்டிருப்பதாகவும் அந்த ஊடகங்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் போலீஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தன்னுடைய வழக்கொன்றை பதிவு செய்த, அதாவது முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார். இதைவிட குறித்த மாணவியை பலாத்காரம், அதாவது வன்முறை, குறித்த மாணவி மீது பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் எங்கு சென்றும் படிப்பிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அவர் இடமாற்றத்துக்கு உட்படுத்தியிருக்கின்றார். Colombo அவர் கற்பித்த கொழும்பு பாடசாலையிலிருந்து பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியில் படிப்பித்த அந்த ஆசிரியர் இடமாற்றத்துக்கு உட்படுத்தப்பட்டு சில தினங்களுக்கு முன்னர் புத்தளம் பகுதியில் உள்ள ஒரு பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை அங்கு தடுத்து நிறுத்திய மக்கள் தங்களுக்கு குப்பைகள் வேண்டாம், அதாவது பெண்கள் மீது துஷ்பிரயோகம் செய்கின்ற ஒருவர், அதாவது ஆசிரியர் தொழிலுக்கு இழுக்கு ஏற்படுத்துகின்ற ஒருவர், ஆசிரியருடைய சட்டக்கோவையை மீறுகின்ற ஒருவர் எங்களுடைய பாடசாலைக்கு தேவையில்லை என்று சொல்லி அங்கும் மக்கள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அவரை விரட்டி அடித்த சம்பவங்களும் அங்கு காணப்படுகின்றது. எனவே அம்சியை எவ்வாறு சாகடித்தார்களோ அதே போல இவர்களுக்கும் சாவு வரையமாக கிடைக்கலாம் என்பதுதான் ஒரு நீதி நியாயம் தெரிந்தவர்களுடைய கருத்தாக காணப்படுகின்றது. அம்சி எங்கு சென்று நிம்மதி இல்லாதன் காரணமாக இறந்திருக்கிறாள். அம்சியை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியரும் எங்கு சென்றும் அவர் கற்பிக்க முடியாத நிலை, அவருக்கு நிம்மதி இல்லாத நிலையை தற்போது சமூகங்கள், அதாவது மக்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக காணப்படுகின்றது. எனவே இந்த காணொலியின் விரிவான காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு அன்பாக கேட்கின்றோம், எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தங்களுடைய ஆதரவை தாருங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அருகில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் என்று கேட்டு நாங்கள் காணொலிக்குள் செல்கின்றோம். விரிவான கருத்துக்களை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றோம். மாணவி சம்பந்தமான விரிவான தகவல்கள் தற்போது நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த விடயத்துக்கு உண்மையில் மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த நீதி இந்த மாணவியினுடைய சாவுக்கு காரணமாக அனைவரும் கைது செய்யப்பட்டு அனைவருக்கும் நீதியான முறையில் தண்டனை கிடைக்கப்பட வேண்டும். இந்த மாணவியினுடைய சாவு போல இனி எக்காலத்திலும் எப்பவும் எந்த ஒரு மாணவிக்கும் எந்த ஒரு பெண் பிள்ளையை பெற்ற தாய்க்கோ தந்தைக்கோ இவ்வாறான துயரங்கள் நிகழக்கூடாது என்பதுதான் எமது நிலைப்பாடாகும். சட்டம் தன்னுடைய கடமையை சரியாக செய்யும் என்று நம்பிக்கையில் நாங்கள் தொடர்கின்றோம். இந்த விடயம் உலக நாடுகள் மட்டுமில்லை, இலங்கையை மட்டுமில்லாமல் உலக நாடுகளையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியதாகவும் மனித இனத்துக்கே ஒரு வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு விடயமாகவும் காணப்படுகின்றது. நாகரிகம், பண்பாடு, கல்வி என்று பல்வேறு துறைகளில் முன்னேறி கொண்டிருக்கின்ற மனித இனம் தற்போது மீண்டும் தன்னுடைய பழமையான, அதாவது மனிதன் காட்டு வாழ்க்கைக்கு செல்கின்ற ஒரு மாதிரி, அதாவது பண்டைய வாழ்க்கைக்கு செல்கின்ற மாதிரி மனித இனம் ஒரு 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 சாக்கடைக்குள் விழுகின்ற மாதிரியான செயற்பாடுகளை ஒரு சிலரால் ஏற்படுத்தப்படுகின்றது. சமூக ஊடகங்களில் வைரலாகிய மாணவி அம்சிகா, அதாவது டில்சி அம்சிகாவினுடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்ற போது குறித்த இந்த மாணவியினுடைய பிரச்சனை தற்போது வைரலாகி கொண்டிருக்கின்றது. அரசினுடைய மௌனம் கலைந்திருக்கின்றது. அதாவது இந்த சம்பவம் நடந்து 6 மாதங்கள் தாண்டிய நிலையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமை காரணமாக மாணவி கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி கொட்டாஞ்சேனையில் மேல், அதாவது பல அடுக்கு மாடிகளை கொண்ட ஒரு மாடியிலிருந்து கீழே விழுகின்ற போது இடையில் தந்தி, அதாவது மின்சார வயரில் தடக்கப்பட்டு அதன் பின்னர் நிலத்தில் விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றாள். எனவே இந்த மாணவியினுடைய சாவுக்கு காரணம் நியாயம் கிடைக்கவில்லை. தான் எங்கு சென்று நிம்மதியாக தன்னுடைய கல்வியை தொடர முடியாமை காரணமாக இந்த மாணவி இறந்திருக்கின்றார். இந்த மாணவி கல்வியில் சிறந்தவளாகவும் கலைகள் பண்பாடுகளில் சிறந்தவராகவும் ஒரு ஒரு எப்பவும் கலகலப்பாக இருக்கக்கூடிய மாணவி என்று சொல்லி சக மாணவிகள் மற்றும் இவருக்கு கற்பித்த நடன ஆசிரியர் தற்போது காணொலியில் வெளியிட்டு வருகின்றார். மாணவி கலகலப்பாக நடனமாடுவதையும் ஆசிரியர்கள் பற்றி சிறப்பாக கருத்துரை செய்வதையும் இந்த காணொலிகளில் வைரலாகி கொண்டிருக்கின்றது. இந்த மாணவி பற்றி நடன ஆசிரியர் சிறப்பாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். தற்போது இது சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கின்றது. இதைவிட குறித்த மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியரும் தற்போது மிகப்பெரிய சங்கடத்துக்குள், மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள் மாட்டியிருக்கின்றார். தற்போது பொலிஸ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
இந்த விசாரணையில் குறித்த மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் இடமாற்றப்பட்டு போகின்ற இடமெல்லாம் அவருடைய நிம்மதி தம் மக்களால் கலைக்கப்படுகின்றது. எனவே நான் மாணவி சம்பந்தமான விடயங்களை பார்ப்போம். இந்த மாணவி அதாவது மாணவியினுடைய பிறப்பிடமாக கண்டி காணப்படுகின்றது. கண்டியில் பிறந்த இந்த மாணவி தன்னுடைய கல்வியை தொடர்வதற்காக Colombo கொட்டாஞ்சேனையை வசிப்பிடமாக கொண்டு தன்னுடைய கல்வியை தொடர்ந்திருக்கின்றார். இந்த கல்வி கற்கின்ற காலப்பகுதியில் இவர் தற்போது 15 வயதை மாணவியாக காணப்படுகின்றார். இவர் கல்வி கற்ற பாடசாலையின் பெயர் பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரி. இந்த மகளிர் கல்லூரியில் கற்பித்த ஒரு ஆண் ஆசிரியர் இந்த மாணவியை சக மாணவி இன்னொருவரினூடாக அழைத்து தன்னுடைய பிரத்யோக அறையில் இந்த மாணவிக்கு துஷ்பிரயோகம் மேற்கொள்ள முற்பட்ட போது மாணவி அவரிடம் இருந்து எப்படியோ தப்பி ஓடி வெளியேறியிருக்கின்றார். இதன் பின்னர் தன்னுக்கு நடந்த சம்பவங்களை நண்பர்களிடம் கூறியிருக்கின்றார். உடனடியாக அவருடைய நண்பர்களும் இதற்கு நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலையில் காணப்பட்டனர். ஏனென்று சொன்னால் ஒரு மாணவி பற்றி இன்னொரு மாணவி போய் கதைக்கின்ற போது அந்த மாணவிக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அவர்களுக்கு அந்த பாடசாலையை விட்டு விரட்டுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. பாடசாலையின் கௌரவம், மதிப்பு என்பவற்றை காரணம் காட்டி இவ்வாறான சம்பவங்களை முளையிலேயே கிள்ளியறிகின்ற சம்பவங்கள் பாடசாலை அதிபர் மட்டங்களிலும் பாடசாலை நிர்வாக மட்டங்களிலும் காணப்படுகின்றது. சக மாணவிகளிடம் இருந்து நிம்மதி, சக மாணவிகளிடமிருந்து நியாயம் கிடைக்காததன் காரணமாக இந்த மாணவி தன்னுடைய மனதுக்குள் வைத்து இந்த விடயங்களை அதாவது மிக மன அழுத்தத்துக்கு உட்படுத்தப்பட்ட இந்த மாணவி பெற்றோரிடம் இந்த சம்பவத்தை கூறியிருக்கின்றார். பெற்றோர்கள் பாடசாலை அதிபரிடம் இந்த சம்பவத்தை கூறியிருக்கின்றார்கள். பாடசாலை அதிபர் கூட மெத்தன போக்கையை கையாண்டிருக்கின்றார். பாடசாலை அதிபர் உரிய காலத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லி இந்த சிறுவர்கள் பாதுகாப்பு அமைப்பு என்று சொல்கின்ற ஒரு அமைப்பு பாடசாலைக்கு கடுமையான கண்டனத்தை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த சிறுவர்கள் பாதுகாப்பு அமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பு போலீசாரிடம் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணையின் அறிக்கையையும் கோரியிருக்கின்றது. ஆரம்பத்திலே இந்த சிறுமி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை இவ்வாறு வந்திருக்காது என்று சொல்லி அந்த சிறுவர்கள் நலன்கள் பாதுகாப்பு சபை என்கின்ற ஒரு சபை கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றது. ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. இதைவிட அந்த பாடசாலை அதிபர் அந்த மாணவிக்கு பைத்தியம் என்றும் திட்டமிட்டு மாணவிக்கு எதிரான சில கருத்துக்களை ஏற்படுத்தி மாணவிக்கு ஒரு மன உளைச்சல்களை கொடுத்து மாணவியினுடைய தற்கொலைக்கு பாடசாலை அதிபர், பாடசாலை சமூகம் காரணமாக இருந்திருக்கிறது என்பது தற்போது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இதன் பின்பு குறித்த ஆசிரியர் மீண்டும் அந்த மாணவியை அழைத்து இங்கு நடந்ததை வெளியில் கூறக்கூடாது என்று சொல்லி கடுமையாக மிரட்டி இருக்கின்றார். குறித்த ஆசிரியருக்கு தற்போது 7 போலீஸ்கார் கொண்ட பாதுகாப்பு அணி ஒன்று நிறுவப்பட்டிருப்பதாகவும் அவரை சுற்றி 7 போலீஸ்காரர்கள் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதை பார்க்கின்ற போது இந்த ஆசிரியர் எவ்வாறான அரசியல் செல்வாக்கு மிக்கவர் என்பது தற்போது தெரிகின்றது. எனவே இந்த மாணவி அரசியல்வாதிகளுடைய அந்த ஆதரவோடு தான் இந்த மாணவி தற்போது சாகடிக்கப்பட்டிருக்கின்றார். இதற்கு உரிய அரசியல்வாதிகள் உரிய பதிலை சொல்லியே ஆக வேண்டும். இங்கே அந்த குறித்த மாணவி தனக்கு எங்கு சென்றும் நியாயம் கிடைக்காமையால் கடுமையான மன அழுத்தத்துக்கு உட்பட்டிருக்கின்றார். பின்பு அம்சி அந்த பாடசாலையை விட்டு வேறொரு பாடசாலைக்கு மாற்றமாக இருக்கின்றார். தனக்கு அந்த பாடசாலை ஒரு புதிய ஒரு அனுபவத்தையும் புதிய ஒரு இடமாகவும் தன்னுடைய கல்விக்கு ஒரு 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 நல்ல ஒரு இடத்தையும் தரும் என்று சொல்லி அந்த மாணவியும் பெற்றோரும் நம்பி இருக்கின்றார்கள். அந்த பாடசாலையிலும் அவருக்கு பல அவமானங்கள் கிடைத்ததாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அதையும் கடந்து அந்த மாணவி டியூஷனுக்கு சென்றிருக்கின்றார். அந்த டியூஷனை நடத்துகின்ற நிர்வாகி ஆளும் கட்சியினுடைய ஒரு நிர்வாக பொறுப்பாளராக இருந்திருக்கின்றார். அவர் இந்த ஏற்கனவே பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியில் குறித்த மாணவியை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியரின் கூட்டாளியாகவும் நண்பராகவும் இருந்திருக்கின்றார். எனவே அந்த ஆசிரியர், அந்த பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து கல்லூரி ஆசிரியரின் நண்பராகிய இவர் தன்னுடைய நண்பனுக்காக குறித்த டியூஷனுக்கு சென்ற அந்த மாணவியை மாணவர்களுக்கு மத்தியில் வைத்து அவமானப்படுத்தியதாகவும், நீ ஒரு பிழையான நடத்தை கெட்ட மாணவி என்று சொல்லியும், உன் மீது போலீஸ் கேஸ் இருக்கிறது என்று சொல்லியும், இந்த டியூஷனுக்கு நீ வருகின்றதாக இருந்தால் உன்னுடைய மனநிலையை செக் பண்ணி அதுக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். நீ ஒரு மனநிலை பாதிப்பற்றவள் என்று சொல்கின்ற போதுதான் இந்த டியூஷனில் உனக்கு இடம் இருக்கிறது என்று சொல்லி அந்த மாணவியை பெற்றோரை அழைத்து அந்த மாணவியை பல மாணவர்களுக்கு மத்தியில் அவமானத்தையும் பாரிய மன உளைச்சலையும் அந்த டியூஷன் ஆசிரியர் ஏற்படுத்தியார் என்று சொல்லி இங்கே தற்போது தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தென்பகுதியில் Colombo பகுதியில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்தவர் என்று சொல்லியும், அனுரா அதாவது NPP அரசாங்கத்தினுடைய அனுரானுடைய கட்சியினுடைய முக்கிய ஒரு ஆதரவாளர் என்று சொல்லியும், முக்கிய நிர்வாக பொறுப்பில் இருந்தவர் என்று சொல்லியும் அவர் தன்னுடைய காணொலியில் வெளியிட்டிருக்கின்றார். இதன் பின்பு பாரிய மன அழுத்தத்துக்குள்ளான அம்சே தான் எங்கு சென்றும் நிம்மதியாக வாழ முடியாது. ஆரம்பத்தில் கற்ற கல்வியில் கல்விக்கூடத்தில் பிரச்சனை, மாறிய பாடசாலையில் பிரச்சனை, டியூஷனில் பிரச்சனை, சக நண்பர்களிடமிருந்து நிம்மதி கிடைக்கவில்லை, அவர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கவில்லை, இதைவிட நியாயம் கிடைக்கவில்லை என்று சொல்கின்ற ஒரு பாரிய மன அழுத்தத்தின் பின்னர் குறித்த மாணவி தன்னுடைய உயிரை இந்த உலகத்திலிருந்து நீக்கி இருக்கின்றார். தன்னுடைய உடலிலிருந்து உயிரை எடுத்திருக்கின்றார். எனவே பல அடுக்குமாடிகளை கொண்ட கொட்டாஞ்சேனையில் இருக்கின்ற ஒரு பல அடுக்குமாடிகள் கொண்ட வீடுகளின் மேலிருந்து விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். குறித்த விடயம் தொடர்பாக தற்போது மக்கள் போராட்டம் ஒன்று நடத்தி இருக்கின்றார்கள். கடந்த மே மாதம் கடுமையான மக்கள் போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாகவும் கொழும்பினுடைய அரசியலை உலுக்கியதாகவும் சர்வதேச மக்களினுடைய ஒரு பார்வையை திருப்பியதாகவும் அந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது.
கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் பின்பு ஆட்சியினுடைய அது தென்பகுதியில் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கின்ற ஆரம்பத்தில் இருக்கின்ற NPP அரசாங்கத்திற்கு ஒரு பாரிய நெருக்கடியாகவும் காணப்பட்டிருக்கின்றது. அரசியல் ஆதரவுடன், அதாவது NPP அரசாங்கத்தினுடைய ஆதரவாளரால், அதாவது முக்கிய ஒரு புள்ளியால் இந்த சம்பவங்கள் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது ஒரு நாட்டுக்கு ஒரு அபகீர்த்தியாக இருப்பதாகவும் பலரால் கூறப்படுகின்றது. இதைவிட நாமல் ராஜபக்ச தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இந்த சிறுமி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி, இந்த சிறுமிக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்திற்கு, இந்த சிறுமியினுடைய தற்கொலைக்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆரம்பத்தில் நாமல் ராஜபக்ச தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். இதே போல மனோ கணேசன் என்பவரும் தன்னுடைய சமூக ஊடகத்தில் ஆரம்பத்தில் இது சம்பந்தமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த காலப்பகுதியில் இது சம்பந்தமான நடவடிக்கைகளை எந்த ஒரு அரச சார்ந்த இயந்திரங்களும் எடுக்கவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. இதன் பின்னர் கடந்த 8ஆம் தேதி, அதாவது மே மாதம் 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கதைக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக காணப்பட்டிருக்கின்றது. ஆளுங்கட்சி பாரிய நெருக்கடிக்கு பாராளுமன்றத்தில் முகம் கொடுத்தது. ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் குறித்த சிறுமியை பைத்தியம் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். அந்த அமைச்சர் சாதாரண அமைச்சர்களை, சிறுவர்கள் மற்றும் விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருந்த ஒரு அமைச்சர். அந்த அமைச்சர் மேலும் ஒரு பொன் அமைச்சராக காணப்படுகின்றார். இந்த அமைச்சர் ஒரு 16 வயது சிறுமியை பார்த்து பைத்தியம் என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது ஆசிரியரால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாலியல் துன்புறுத்தல். இன்னொரு பாடசாலையில் செல்கின்ற போது அங்கு அவருக்கு ஏற்பட்ட அவமானம். டியூஷன் கிளாஸுக்கு சென்ற போது அங்கு அந்த டியூஷனை நடத்துகின்ற ஒரு ஆளுங்கட்சியைச் சேர்ந்த மிக முக்கிய புள்ளியால் ஏற்படுத்தப்பட்ட அவமானம். இவற்றைத் தொடர்ந்து குறித்த மாணவி தற்கொலை செய்திருக்கின்றார். இத்தனைக்கும் பின்னர் எந்தவித ஒரு விளக்கமோ இல்லாமல் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த சிறுவர் விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஒரு அமைச்சர், அதுவும் ஒரு பொன் அமைச்சர், இந்த சிறுமிக்கு பைத்தியம் என்று சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால், இதே சம்பவம் அந்த அமைச்சருடைய பிள்ளைக்கு ஏற்பட்டால் அவர் இவ்வாறு சொல்லுவாரா? ஆனால் இதைவிட பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் மிகப்பெரிய ஒரு குரலை கொடுத்திருக்கின்றார். அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கின்றார். அவரை கூட பேச விடாமல் தடுக்கப்பட்டிருப்பதாக அங்கு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இதைவிட கல்வி அமைச்சரும் பிரதமருமாகிய ஹரிணி அமரசூரியா இந்த விடயம் உண்மையில் ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய விடயம் என்று சொல்லியும், மாணவிக்கு நேர்ந்த இந்த விடயம் சம்பந்தமாக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். இது ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருவர் கூறியது உண்மையில் ஒரு நம்பிக்கைக்குரியதாக காணப்படுகின்றது.
தற்போது போலீசார் கடுமையான விசாரணைகளையும் உடனடியாக முடுக்கியிருக்கின்றார்கள். விசாரணையில் குறித்த மாணவிக்கு எதிராக துஷ்பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அநேகமாக தற்போது அந்த மாணவிக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட குற்றச்சாட்டுக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருப்பார் என்று நம்பலாம். எனினும் இலங்கையுடைய அரசியலில் அரசியல் செல்வாக்கு மிக்கவர்கள் எவ்வாறு சட்டத்தின் ஓட்டைகளிலிருந்து தப்பிவிடுகின்றார்கள், போலீசார் எவ்வாறு அவர்களுக்கான பாதுகாப்பை வழங்குகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே அறிந்த விடயங்களாக காணப்படுகின்றது. கல்வி அமைச்சருடைய நடவடிக்கை உண்மையிலே பாராட்டத்தக்கதாக காணப்படுகின்றது. குறித்த டியூஷன் மாஸ்டர் தற்போது சமூக ஊடகங்களில் தோன்றி தான் நல்லவர் என்று சொல்லியும், தான் அந்த மாணவிக்கு நல்ல அறிவுரை சொன்னது என்று சொல்லியும், மாணவி தன்னுடைய டியூஷன் கிளாஸில் பின்தளத்தில் இருந்ததாகவும் மூக்கு மற்றும் தலைப்பகுதியில் இரத்த ஒழுக்குடன் காணப்பட்டதாகவும் பெற்றோரை அழைத்து குறித்த மாணவிக்கு சிகிச்சை வழங்குமாறு கூறியதாகவும் தான் கூறுகின்றாரே தவிர, தான் அந்த மாணவியை ஒரு பைத்தியமான மாணவி என்று சொல்லியோ அல்ல அந்த மாணவியை மாணவர்களுக்கு மத்தியில் அவமானப்படுத்தியதாகவோ இல்லை என்று சொல்லி சொல்கின்ற அந்த ஆசிரியர் தான் ஒரு NPP அரசாங்கத்தைச் சேர்ந்த முக்கிய புள்ளி என்று சொல்லியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் ஒரு முக்கிய இடத்தை பிடித்ததாகவும், ஒரு அரசியல் அந்த கட்சியினுடைய நிர்வாக பொறுப்பாளர் என்று சொல்லியும் காணொலியில் தெரிவிக்கின்றார். மேலும் அவர் தன் பக்கத்தில் இருக்கின்ற நியாயங்களை வெளிப்படுத்துகின்ற போது தான் இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வழக்கொன்றை பதிவு செய்திருப்பதாகவும், தனக்கு எதிராக சமூக ஊடகங்களில் வெளியிட்ட இந்த கருத்துக்களுக்கு சமூக ஊடகங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் கோரியிருக்கின்றார். எனவே எமது கருத்து என்னவாக இருக்கின்றது என்று சொன்னால், மக்களினுடைய கருத்து, உலகளாவிய மக்களினுடைய பார்வை எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், குறித்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்கப்பட வேண்டும். தொடர்ச்சியாக இலங்கை போன்ற நாடுகளில் காமுகர்களின் வேட்டையாடலுக்கு இவ்வாறான பாடசாலை மாணவிகள் பலியாகிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் நடக்கின்ற போது சமூக ஊடகங்கள் பெரிதுபடுத்துவதும் போராட்டங்கள் நடத்துவதும் ஒரு நடைமுறையாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு முறையும் குற்றவாளிகள் தப்பித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். எனவே தப்பிக்கின்ற இந்த குற்றவாளிகளால் நாட்டிற்கு எவ்வாறான மோசமான நிலைமைகள் ஏற்படும் என்பதை உரியவர்கள் அறிந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அம்சியை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் தற்போது மாட்டியிருக்கின்றார். போலீஸ் விசாரணைகளில் தெரிய வருகின்றது. எனவே கடந்த 10 வருடங்களுக்கு முன்னர் இதே போலதான் இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தில் தீவகம் ஒன்றில் வித்யா பல பல மிருகங்களால், பல மனித மிருகங்களால் வேட்டையாடப்பட்டிருக்கின்றாள். அந்த 10 ஆண்டு நினைவு நாளில் அம்சி இதே போல வேட்டையாடப்பட்டிருக்கின்றாள். இந்த அம்சி, வித்யா, அம்சி போன்றவர்களுடைய இந்த விடயங்கள் தொடர்ச்சியாக இனியும் தொடரக்கூடாது. அம்சிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது.